போகும். நல்லா கவனிங்க, சந்தோஷம் எப்படி ஒரு வெளிச்சம் வந்துருச்சுன்னா இருள் விலகுதோ. அல்லேலூயா. வெளிச்சம் வந்துச்சுன்னா என்ன பண்ணும்? ஒரு நாள் இருள் வெளிச்சத்தை ஆளுகை பண்ண முடியாது, ஆனா வெளிச்சம் இருளை ஆளுகை செய்ய முடியும். எந்த இடத்துல இருள் இருந்தாலும் அந்த இடத்துல வெளிச்சம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்ப இருள் என்ன பண்ணிடும்? விலகி போயிடும். வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருள் வர முடியாது. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருளால ஆளுகை செய்ய முடியாது, ஆனா இருள் இருக்கிற இடத்துல வெளிச்சத்தினால் ஆளுகை செய்ய முடியும். அது போலதான் எப்பொழுது ஒரு மனிதனுக்குள்ள இந்த எவர்லாஸ்டிங் ஜாய், ஒரு நித்திய மகிழ்ச்சி உண்டாகிறதோ, அவனுக்குள்ள சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அல்லேலூயா. சஞ்சலமும் தவிப்பும். சஞ்சலம் என்று சொன்னா என்ன சொல்லலாம்? அவங்களுக்கு ஒரு துக்கமா எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, அவங்க மூஞ்சி பார்த்தா சுடுகாட்டுல இருந்து எழுந்து வந்த மாதிரியே அப்படியே துக்கமாவே இருப்பாங்க, சோகமாவே இருப்பாங்க, இதையோ பறி கொடுத்துட்டு மாதிரி. அவங்க என்னதான் நீங்க சிரிக்க வச்சாலும், என்னதான் காமெடி சொன்னாலும் அவங்க முதல்ல என்ன பண்ணாது, சிரிப்பே வராது. உங்க பக்கத்துல பாருங்களேன், அவங்களதான் பார்த்தவங்களுக்கு தான் இது. பார்க்காம நீங்க என்ன பாத்துருந்தீங்கன்னா பக்கத்துல இருக்கவங்க இல்ல, இப்ப நீங்க பாத்துக்கிட்டீங்கல்ல, நீங்களே டிக்ளேர் பண்ணிட்டீங்க. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். நல்லா கவனிங்க, இந்த நித்திய மகிழ்ச்சி ஆண்டவர் நமக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். யாருக்கு அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, முதல் அந்த வசனத்தை திரும்ப வாசிங்க. யாருக்கு நித்திய மகிழ்ச்சி? யாருக்கு? இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசுற இந்த எவர்லாஸ்டிங் ஜாய், இந்த நித்திய மகிழ்ச்சி யாருடைய வாழ்க்கையில சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று சொன்னால், யாரெல்லாம் இங்கே உட்கார்ந்து கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களோ அவர்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரால் மீட்கப்பட்டவர். மீட்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு காரியத்துல அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்கள். அல்லேலூயா. ஜெயில, சிறையில் இருக்கிறவங்க, சிறையில் இருக்கிறவங்க தான் என்ன பண்ண முடியும்? மீட்க முடியும். சுதந்திரமா இருக்கிறவங்கள நீங்க மீட்டுன்னு சொல்ல முடியுமா? வெளியிலேயே சுத்திட்டு இருக்கிறான், நான் தானே உன்னை மீட்டேன், நான் தான் உனக்கு ஜாமீன் கொடுத்தேன்னு சொல்ல முடியுமா? ஜெயில இருக்கிறவங்க தான் ஜாமீன் கொடுக்க முடியும், வெளியில இருக்கிற ஜாமீன் கொடுக்க முடியாது. இப்ப ஏதோ ஒரு காரியத்தில் அகப்பட்டு கொண்டவர்கள், சிறையிருப்பில் இருக்கிறவர்கள், யாரெல்லாம் சிறையிருப்பிலிருந்து மீண்டு வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிறார் நித்திய மகிழ்ச்சி இருக்கும் என்று சொல்லி. யாரெல்லாம் அடிமைத்தனம், ரெண்டு விஷயம், ஒண்ணு சிறையிருப்பு, ரெண்டாவது அடிமைத்தனம். எங்கே மீட்பு என்று ஆண்டவர் பேசுகிறாரோ அங்கெல்லாம் ஆண்டவர் இந்த ரெண்டு காரியத்திலும் அவங்களை என்ன பண்ணிருப்பாரு? மீட்டு கொண்டு வந்திருப்பார். ஒண்ணு அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்திருப்பார். அடிமைத்தனம் என்று சொன்னால் எப்படி ஒரு தேசம் இன்னொரு தேசத்தை அடிமை கொள்ளும், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அடிமை கொள்ளுவது. அதாவது இன்னைக்கு இந்திய தேசத்துல வெள்ளைக்காரன் ரொம்ப நாள் ஆண்டுட்டு இருந்தான், யாரையும் பிடிச்சி ஜெயில எல்லாம் வச்சு இல்ல, அவன் வேலையை செஞ்சுட்டு இருப்பான், அவன் விவசாயம் பண்ணுவான், அவன் சாப்பிடுவான், அவன் வேலையை பார்த்துட்டு தான் இருப்பான். ஆனா ரூலிங் மட்டும் யார் பண்ணிட்டு இருந்தான்?
வெள்ளைக்காரன் பண்ணிட்டு இருந்தான். அப்ப இது பேர் தான் அடிமைத்தனம். சிறையிருப்பு என்று சொன்னால் உன்னை புடிச்சு ஜெயில போடுறது. நீ வந்து வெளியே என்ன பண்ண முடியாது, சுதந்திரமா இருக்க முடியாது. நீ நினைச்ச காரியத்தை உன்னால பண்ண முடியாது. உன்னால் எந்த காரியத்தையும் உன்னோட கண்ட்ரோல்ல பண்ண முடியாது. நீ நினைத்த காரியத்தையோ நீ செய்கிற காரியத்தையோ நீ சுதந்திரமா எதுவுமே என்ன பண்ண முடியாது, செயல்பட முடியாது. உள்ளுக்குள்ளேயேதான் ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு கட்டத்துக்குள்ள இதுலயே மாட்டிக்கிட்டு இதை விட்டு வெளியே வர முடியாத, இதை விட்டு வெளியே வருவதற்கு வழி தெரியாத அளவுக்கு நீ என்ன பண்ணுவ, அதுலயே சிக்கி தவிப்பது சிறையிருப்பு. நீ வெளியே இருந்தாலும் இன்னொருத்தன் உன்னை ஆளுக பண்ணிட்டு இன்னொருத்தன் உன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு பேர் தான் அடிமைத்தனம். இல்லையா? யாரெல்லாம் இந்த சிறையிருப்பிலிருந்து இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு தான் நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். இல்லையா? அவளுக்கு தான் நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். இப்ப நீங்க கேள்வி கேட்கலாம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்ல, ஏன் என்னுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்ல, ஏன் என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியான ஒரு தூக்கம் இல்ல, ஏன் என்னுடைய வாழ்க்கையில எப்பவுமே குறை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில எதை தொட்டாலும் பிரச்சனை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு துக்கம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில சஞ்சலம்? ஆண்டவர் என்ன ரட்சிப்புக்குள்ள தானே நடத்தினாரு, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்ல, ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, விடுதலையாக்கி தானே கொண்டு வந்திருக்கிறாரு, நீங்க சபைக்குள்ள தானே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்னு ஆண்டவர் தானே ஆராதிக்கிறேன், ஆனாலும் இதெல்லாம் ஏன் எனக்குள்ள நடக்குது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில நடக்குது நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்கன்னா, இப்பதான் ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, நீங்கள் சிறையிருப்பிலிருந்து இன்னும் என்ன பண்ணல, வெளியே வரல. சிறையிருப்பிலிருந்து என்ன பண்ணல, வெளியே வரல. அடிமைத்தனத்திலிருந்து என்ன பண்ணல, இன்னும் வெளியே வரல. ஏன் உன்னுடைய இதயத்துல நித்திய மகிழ்ச்சி இல்லை, ஏன் உனக்குள்ள சந்தோஷம் இல்லை, ஏன் உனக்குள்ள சமாதானம் இல்லைன்னா, நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்கிறேன்னு சொல்றீங்க, ஆண்டவரை அறிந்து கொண்டேன்னு சொல்றீங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்றீங்க, ஆனாலும் ஒரு சில காரியங்களில் உங்கள் கால்கள் சிறை இருப்பிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு சில காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில அடிமைத்தனத்தின் பாதையிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இன்னும் அடிமையா இருக்கிறதுனால, இன்னும் நீங்கள் சிறையிருப்புக்குள் இருக்கிறதுனால உங்களுக்குள் அந்த நித்திய மகிழ்ச்சி, ஆண்டவர் கொடுக்கிற, ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிற நித்திய மகிழ்ச்சியை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியாதபடிக்கு அல்லது நீங்கள் அனுபவிக்க கூடாதபடிக்கு உங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இந்த சஞ்சலமும் தவிப்பு என்ன பண்ணுது, உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் கொடுக்கிற இந்த நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்கள் சிறையிருப்பிலிருந்து நீங்கள் மீண்டு வர வேண்டும். அல்லேலூயா. உங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் மீண்டு வர வேண்டும். சிறையிருப்பு, அடிமைத்தனம், இது ரெண்டுத்துல இருந்து யாரெல்லாம் மீட்கப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிறார்களோ, சபைக்குள்ளதான் இருப்பான், ஆண்டவரை தான் ஆராதிப்பான், ஆனா அவனுக்குள்ள என்ன இருக்கும், சிறையிருப்பு இருக்கும். ஏதோ ஒரு காரியத்துல சிறையிருப்புக்குள்ள உட்காந்துட்டு ஆண்டவரை தான் ஆராதிப்பான், ஆனா அவனுடைய வாழ்க்கையில அடிமைத்தனம் இருக்கும். நமக்கு தெரியாது. இங்க பார்க்கும்போது ஆண்டவரை ஆராதிக்கும் போது, அந்நிய பாஷை பேசும்போது பார்க்க, ஆஹா என்ன மாதிரி ஒரு பரிசுத்தவான், ஆண்டவர் எவ்வளவு உண்மையா ஆராதிக்கிறார், அல்லேலூயா, ஆண்டவர் எவ்வளவு இருதயத்திலிருந்து நேசிக்கிறார், ஆண்டவருக்காக எப்படி உழைக்கிறார்.
சரி, எவ்வளவு அன்புல அழுது அழுது ஜெபம் பண்றாரு அப்படிலாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஆனா அவனுடைய கால்கள் சிறை இருப்பதை நம்மளால என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அல்லேலூயா. வேதம் நமக்கு சொல்லுகிறது, சிறையிருப்பு என்று சொன்னால் எதெல்லாம் சிறையிருப்புனா அண்டர் கண்ட்ரோல், எல்லாமே ஒரு கண்ட்ரோலுக்குள்ள. உன்னால உன் சுய சித்தத்தை ஒரு நாளும் நிறைவேற்றவே முடியாது. நீ நினைக்கிற காரியத்தை ஒரு நாளும் உன்னால செய்யவே முடியாது. அல்லேலூயா. யாரோ ஒருத்தவங்க உனக்கு பின்னாடி நின்று உன்னை ஆட்டுவிப்பது போலவும் உன்னை கட்டுவிப்பது போலவும் உன் பின்பதாக நின்று உனக்கு ஊசியை குத்தி நீ இதை செய்ய அதை செய்யு சொல்றது மாதிரியா இருக்கு. இதான் சிறையிருப்பு. ஏதோ ஒரு காரியத்தை நீ செய்யணும். நான் பவுல் சொல்றாரு, நான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா செய்ய முடியல. அல்லேலூயா. எனக்குள்ள இருக்கிற பாவமே அப்படி என்னை செய்ய வைக்கிறது. ஒரு காரியத்தை நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா அதுதான் செய்யறேன். ஏன் நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற காரியத்தை செய்யறேன்னா எனக்குள்ள இருக்கிற பாவமே என்னை எப்படி செய்ய வைக்கிறது. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நான் செய்யணும்னு ஒரு விஷயத்த நினைக்கிறேன், ஆனா என்னால செய்ய முடியல அப்படின்னா உங்க பின்னாடி இருந்து யாரோ உங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க இருதயம் சொல்லுது நீ இதை செய்யணும்னு சொல்லுது, ஆனா பின்னாடி இருந்து ஒரு சத்தம் கேக்குது, இதை நீ செய்யாத, உன்னால ஏதோ ஒரு பலகீனத்தையோ ஏதோ ஒரு போராட்டத்தையோ உனக்கு கொடுத்து உன்னை செய்ய முடியாத அளவுக்கு வாழ்க்கையில. முதல் காரியம் பாவம். உடைய பாவம், பவுல் அதான் சொல்றாரு, என் பாவம் நான் செய்ய வேண்டும் என்று இருக்கிறதை செய்ய விடாதபடி என்ன பண்ணுது, தடுக்கு. சிறையிருப்பு என்று சொன்னால் உங்கள் பாவத்தை விட்டு இன்னும் யாரெல்லாம் வெளியே வராம இருக்கிறீங்களோ, உங்கள் பாவத்தை கர்த்தருடைய பார்வையில எதெல்லாம் தாவீது சொன்னார்ல, நான் எவ்வளவு கேவலமான ஆண்டவரே, அந்த மாதிரி உங்க இருதயத்துல ஒரு எண்ணம் இருக்கும், நான் வெளியே வரணும். அந்த சிறையிருப்புல இருந்து நீங்க வெளியே வந்தாதான் உங்களால கர்த்தர் கொடுக்கிற நித்திய மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும். அல்லேலூயா. பாவம் என்பது ஒரு சிறையிருப்பு. பாவம் என்பது ஒரு சிறையிருப்பு. எதெல்லாம் பாவம்னு நான் உங்களுக்கு டிஃபைன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இல்லதை இல்லதென்றும் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது பாவமா இருக்கும். அப்ப நல்லா கவனிங்க, எதெல்லாம் பாவமோ அதெல்லாம் உங்களை சிறைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில ஆண்டவரை நீங்கள் அறிந்திருந்தும் ஏன் ஒரு நிறைவான சந்தோஷம் இல்லை? உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஆண்டவரை அறிந்திருந்தும் ஆண்டவரை ஆராதித்தும் ஒரு நிறைவான மனமகிழ்ச்சி ஏன் இல்லை என்று சொன்னால், உங்கள் இருதயத்தை பாவம் ஆளுகை செய்கிறபடியினால். ஏதோ ஒரு விதத்துல எங்கேயோ ஒரு இடத்துல அந்த வேரை கொஞ்சம் தேடி பாருங்களேன். உங்கள் இருதயத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கும் அந்த வேர். அந்த வேருடைய சாரம் படர்ந்து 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 உங்கள் இருதயத்தை முழுவதுமாய் நிரப்பி உங்கள் பாவத்துக்குள்ள வச்சிருக்கும். நீ செய்யக்கூடாதுன்னு நினைச்சாலும் அந்த பாவத்தை மீண்டும் மீண்டும் போய் செய்யற அளவுக்கு அந்த பாவம் என்ன பண்ணிடும், உங்களை கண்ட்ரோல்லயே வச்சுட்டு இருக்கும். ஒரு சிலர் பழைய சபையில நல்லா வந்து ஆராதனை பண்ணுவாங்க, சங்கீதம் எல்லாம் கொடுப்பாரு ஒருத்தர். சங்கீதம் முடிச்சுட்டு கீழே போயிட்டு தம்மடிச்சுட்டு நின்னுட்டு இருப்பாரு. சங்கீதம் முடிச்ச கையோட கீழே போயிட்டு எதிர்த்து டீ கல்ல நின்னு தம்மடிச்சிட்டு இருப்பாரு.
அல்லேலூயா. பாருங்களேன், இங்க பரிசுத்தவான், ஆனா பாவம் என்ன பண்ணல, விட முடியல. இந்த பாவத்தை தனக்கு தொடர்ந்து வருகிற பாவத்தை விட முடியல. அப்ப பாவம் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் பாவம், கர்த்தருடைய பார்வையில பாவம் என்பது நீங்கள் உணர்ந்திருக்கிறோம், அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில வருகிற நித்திய மகிழ்ச்சிக்கு தடையா இருக்கிறது வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஏன் அந்த எவர்லாஸ்டிங் ஜாய் உங்களால் அனுபவிக்க முடியலன்னா உங்கள் பாவம் உங்கள் சந்தோஷத்துக்கு தடையா இருக்கிறது. ஏன்னா யாருக்கு விரோதமாகவும் எதுவுமே பண்ணதில்லை. உனக்கு விரோதமா நீ பாவம் பண்ணிட்டாலும் அது பாவம் தான். உன் சரீரத்தை நீ கெடுத்தாலும் அதுவும் பாவம் தான். உன் சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தாலும் தேவன் அவனை கெடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப உன் சரீரத்துக்கு விரோதமா நீ பாவம் செஞ்சிட்டாலும் இது பாவம் தான். நான் யாருக்கு விரோதமா பேசுறது இல்லை, யார் குடும்பத்தையும் கெடுத்தது இல்லை, யாரையும் கஷ்டப்படுத்துறது இல்லை, யார்ட்டையும் நான் என்ன பண்ண மாட்டேன், கோவமா கூட பேசுறது இல்லை. உன் இருதயத்தில் கசப்பு இருக்கும் என்று சொன்னால் அதுவும் பாவம் தான். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. பாவம் என்பது ஒரு சிறை இருப்பு, சாபம் என்பது ஒரு சிறை இருப்பு, வியாதி என்பது ஒரு சிறை இருப்பு. பிசாசு ஏதோ ஒரு சிறை வியாதியை கொடுத்து உன்னை நீ நல்லா ஜெபம் பண்ண நினைப்ப, அப்பதான் ஒரு பலகீனம் வரும், அப்பதான் என்ன பண்ணுவ, ஆவியில உற்சாகமா எழும்பும் போது அப்படியே ஒரு சோர்வு வரும். ஆனா போடா அப்புறமேட்டு பாத்துக்கலாம். அல்லேலூயா. வியாதி என்பது ஒரு சிறையிருப்பு. சிறையிருப்பு இருக்கிற வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில என்ன பண்ண முடியாது, நித்திய மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாது. ஒரு சிலருக்கு இந்த விபச்சாரம், வேசித்தனம். விபச்சாரம் என்று சொன்னால் நீங்க நினைக்கிற மாதிரி பிசிக்கலா பண்ணுவது மாத்திரம் விபச்சாரம் அல்ல. விக்கிரக ஆராதனை ஆண்டவர் விபச்சாரம் என்று சொல்லுகிறார். இல்லையா? விக்கிரக ஆராதனையே ஆண்டவர் என்ன பண்றாரு, விபச்சாரம் சொல்றாரு. ஒரே ஒரு முறை ஏதோ ஒரு சிலைக்கு முன்பதாக நின்று நீ என் கடவுள் எனக்கு இதை செய்யு ஒரு வார்த்தை சொல்லியிருந்த அப்படின்னா, நல்லா கவனிச்சுங்க, திருமணமான நீ உன் கணவனை விட்டு ஒரே ஒரு இரவு உன்னுடைய படுக்கையை வேற யாருக்கோ கொடுக்கிற, அதுக்கு அர்த்தம் ஆண்டவர் சொல்றாரு. பைபிள் அப்படிதான் போட்டிருக்கு. அல்லேலூயா. எனக்கு விரோதமா நீ துரோகம் பண்ணுனா அப்படின்றாரு. கணவன் ஒத்துப்பாரா? இல்ல உங்க மனைவி ஒத்துப்பாங்களா? ஒரே ஒரு நாள் நீ சிலைக்கு முன்பதாக நின்று உன்னுடைய தலையை நீ வணங்கினால் நீ விபச்சாரம் செய்கிறவன் என்று வேதம் சொல்லுகிறது. இது ஒரு அடிமைத்தனம். இந்த அடிமை உன்னை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், உன்னை கண்ட்ரோல்லே வச்சுட்டு இருக்கோம். சடங்குகள், சம்பிரதாயங்கள், சடங்குகள் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போயிருப்பாங்க முன்னோர்கள், அதையே புடிச்சுக்கிட்டு இந்த சடங்கை செய்யணும், அதை செய்யணும், இப்படிதான் முறை. இந்த சடங்குலாம் உங்களை அடிமைத்தனம். இந்த அடிமைத்தனத்துல என்ன பண்றாங்க, இந்த அடிமைத்தனத்துல நீ இருக்கிறபடினால உன்னால என்ன பண்ண முடியல, கர்த்தருடைய நித்திய மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும். ஒரு சிலருக்கு வந்து அந்த எமோஷனல் சிறையிருப்பு இருக்கும். எமோஷனலா ஒரு சிலருக்கு என்ன பண்ணுவாங்க, தன்னை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு பாண்டிங் மற்றவங்க கூட அவங்க சொன்னாதான் செய்வாங்க. 10 பேர் வந்து சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. ஆனா அந்த ஒரு ஆள் வந்து நீ எனக்காக இது செய்ய அப்படின்னா போதும், முடிஞ்சு போச்சு, அப்படியே மனசு மாறிடும். இதெல்லாம் ஒரு சிறையிருப்பு.
அல்லேலூயா. நீ சிறையிருப்புல இருக்கிற வரைக்கும் உன்னால் கர்த்தர் கொடுக்கிற நித்திய மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாது. ஆனா ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறாரு, நித்திய மகிழ்ச்சி மீட்கப்பட்டவர்களுக்கு தான் நித்திய மகிழ்ச்சி. அல்லேலூயா. மீட்கப்பட்டிருக்கிறையா என் அன்பு சகோதர சகோதரியே, அன்பு வாலிப பிள்ளையே, அன்பு தங்கச்சி தம்பி, மீட்கப்பட்டிருக்கிறாயா? நான் இவ்வளவு சிறையிருப்பா சொல்லிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு அடிக்கிட்டு இருக்கேன். அல்லேலூயா. எதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சிறையிருப்பா இருக்கிறது, இதிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறியா? யோசிச்சுப்பார். நீ சிறையிருப்புல இருக்கிறாய் என்று சொன்னால் இதிலிருந்து நீ மீட்கப்படும் பொழுதுதான் அந்த நித்திய மகிழ்ச்சியை உன்னால் என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். சொன்ன எமோஷனல் கோபம், சண்டை, எரிச்சல், கசப்பு, இதெல்லாம் எமோஷனல் சிறையிருப்பு. எமோஷனலா நீ என்ன பண்ணிருக்கிற? உன்னை சிறையில வச்சிட்டு இருக்கிற. எமோஷனலா உன்னை சிறையில வச்சிட்டு இருக்கிற. அல்லேலூயா. மத்தவங்களை பார்க்கும்போது ஒரு எரிச்சல், ஒரு கசப்பு வருது அப்படின்னா எமோஷனலா நீ எங்கேயும் என்ன பண்ணிட்டு இருக்கிற? பிசாசுக்கு சிறைப்பட்டு இருக்கிற. அடுத்தவங்களை பார்க்கும்போது உன் இருதயத்துல அன்பு வரல அப்படின்னா எமோஷனலா நீ என்ன பண்ணிருக்கிற? சிறையிருப்புல இருக்கிற. அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். இதெல்லாம் சிறையிருப்பு. அடுத்து அடிமைத்தனம்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பிசாசு கொண்டு வருகிற அடிமைத்தனம். உன்னை எதையா ஒண்ணுத்துல என்ன பண்ணுவான்? அடிமையில வச்சிருப்பான். நீ சுதந்திரமா தான் இருப்ப. நீ அப்பப்போ உனக்கு செய்ய வேண்டிய வேலையை நீ கரெக்டா செய்வ. நீ அப்பப்ப சபைக்கு வரணும்னு நினைப்ப. சபைக்கும் வர்றதுக்கும் பிசாசு என்ன பண்ணுவான்? அனுமதிப்பான். போ, பரவாயில்ல போ, நீ எங்க போனாலும் அண்டர் my control. நீ சபைக்கு போறதுனால உன் லைஃப் ஒன்றும் மாற போறது இல்லை. எனக்கு தெரியும் நீ யாருன்னு. என்னைக்கா இருந்தாலும் சுத்தி வளைச்சி நீ என் கண்ட்ரோல்ல தான் வந்து நிக்கணும், பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சபைக்கு போறதெல்லாம் அனுமதிப்பான், போயிட்டு வா. அதனாலதான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, பல வருஷம் பிசாசு பிடிச்சிருந்தாலும் சபையில உட்காந்துட்டு இருப்பாங்க. அல்லேலூயா. என்னைக்கோ ஒரு நாள் ஆண்டவருடைய வல்லமை அவங்களை தொடும்பொழுது அன்னைக்குதான் சொல்லணும், நான் 30 வருஷமா இவளை புடிச்சு ஆட்டிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. நமக்கே தெரியாது, அன்னைக்குதான் தெரியும். திடீர்னு ஒரு நாள் ஆண்டவர் தொடும்பொழுது, ஏன் திடீரென்று ஒரு நாள் வருகிறது சொன்னால் அந்த நாளை ஆண்டவர் நியமித்து இருக்கிறார். பிசாசுக்கு தெரியும் எனக்கு எவ்வளவு நாள் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பிரிட்டுக்கும் தெரியும் தனக்கு எவ்வளவு நாள் ஆண்டவர். ஒருத்தன் வாழ்க்கையில, ஒருத்தருடைய குடும்பத்துல, ஒரு சரீரத்துல பிசாசு வந்தா கூட அதற்கென்று ஒரு நாளை ஆண்டவர் நியமித்து இருக்கிறார். அந்த நாள் வந்துருச்சுன்னா ஆண்டவர் ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிடுவாரு? விடுதலை பண்ணுவார். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். அப்ப அந்த கர்த்தருடைய நாள் வரும்பொழுது யோசிச்சு பாருங்க, அப்ப இவ்வளவு நாள் சபைக்கு வராங்க, இவங்களுக்கு பிசாசு படி நமக்கு தெரியவே தெரியாது. அல்லேலூயா. ஓ, இது ஒரு அடிமைத்தனம். பிசாசு உன்னை எங்க இருந்தாலும் அவன் கண்ட்ரோல்லயே தான் வச்சிருக்கிறான். நீ எங்க போனாலும், எவ்வளவு பெரிய சபைக்கு போனாலும், நீ எருசலேமுக்கே போய் ஆண்டவர் அடிக்கப்பட்ட கொல்கதா மலையிலே நின்று ஆண்டவரே உம்மை போல நான் மரிக்கணும்னா கூட பிசாசு பார்த்து சிரிப்பான். நீ இங்க வந்து நின்னாலும் நான் உன் பக்கத்துல தான் இருக்கிற, கவலைப்படாத. அல்லேலூயா. அடிமைத்தனம் ஆமென் சொல்லுவாங்க. ஏன்னா தன்னுடைய ஆத்மாவை பிசாசு என்ன பண்ணுவாங்க? வித்து போட்டிருப்பாங்க. அல்லேலூயா. இந்த அடிமைத்தனத்துல ஒரு சில காரியங்கள், அந்த போதை பழக்கம், பிசிக்கலா நம்ம செய்யற காரியங்கள், போதை பழக்க வழக்கம், குடி, போதை வஸ்துக்களை பயன்படுத்தி போவான், வேலைக்கு பாருங்களேன், நல்லா வேலைக்கு போவாங்க, நல்லா கஷ்டப்படுவாங்க, நல்லா உழைப்பாங்க, 1000 ரூபாய் சம்பளம் வாங்குவாங்க. அப்படியே எடுத்து வந்து 700 ரூபாய் ஒயின் ஷாப்ல கொடுத்துட்டு மீதி 200 ரூபா எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, 100 ரூபா பாக்கெட்ல வச்சுட்டு 200 ரூபா எடுத்து வந்து வீட்டுல சாப்பாட்டு கொடுப்பாங்க. அப்போ தான் உழைச்ச காசு கூட தன்னுடைய குடும்பத்துக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன் அப்படின்னா அடிமைத்தனம், பிசாசுடைய அடிமைத்தனம். ஏதோ ஒரு அடிமைத்தனத்துல பிசாசு ஒண்ணு வச்சிட்டு இருக்கிறான். பெண்கள் அந்த மாதிரி நிறைய அடிமைத்தனத்துல வச்சிருப்பான். ஆண்களுக்கு வேற மாதிரி இருக்கும் அடிமைத்தனம், பெண்களுக்கு வேற மாதிரி இருக்கும் அடிமைத்தனம். சீரியல்ல நிறைய பேர் மூழ்கி இருப்பாங்க, நிறைய பேர் பிக் பாஸ்க்கு அடிமையா இருப்பீங்க இல்ல? அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். எதெல்லாம் நீங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறீர்களோ உங்களால் கர்த்தர் கொடுக்கிற நித்திய மகிழ்ச்சி அனுபவி. இதுல இருந்து நீங்க மீண்டு வெளியே வந்தால் ஒழிய உங்களால் என்ன பண்ண முடியாது, கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷத்தை உங்கள் குடும்பத்தில் நிறைவாய் உங்களால் அனுபவிக்க முடியாது. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். ஒரு சில மனுஷனுக்கே அடிமையா இருப்பான். அவன் சொல்றதெல்லாம் செய்வான், இவன் சொல்றதெல்லாம் செய்வான். டெக்னாலஜிக்கு அடிமை. அல்லேலூயா. இவன் வேலையை தான் செய்வான், நல்லா வேலைக்கு போவான், சம்பாதிப்பான். ஆனா எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவோம், மொபைல். எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவான், ஏதாவது ஒரு விஷயத்துல இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அப்படியே சோசியல் மீடியாலயே போயிட்டு இருக்கோம். லைஃப் ஃபுல்லா தன்னுடைய நேரம் ஃபுல்லா அதுலயே தான் என்ன பண்ணுவோம், போகும். ஏதோ ஒரு அடிமைத்தனம். இந்த அடிமைத்தனத்தில் இருக்கிறபடினால உங்களையும் என்னையும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தில் வைத்தாலும் மகிழ்ச்சிக்குள் வைத்தாலும் அவருடைய மீட்பை நமக்கு கொடுத்திருந்தாலும் அதை நிறைவாய் உங்களாலும் என்னாலும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நம்ம கடந்து வந்திருக்கோம். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். ஏன் சீரியல்? மனுஷனுடைய இயல்பு என்னன்னா, நல்லா கவனிங்க, மனுஷன் வந்து மத்தவங்களை பிரதிபலிக்கிறவன். என் முகத்தை பார்த்து நான் உங்களை பார்த்து சிரிக்கிறேன்னு வச்சுங்களேன், நீங்க என்னை பார்த்து சிரிப்பீங்க. நான் உங்களை பார்த்து அழறேன்னு வச்சுங்களேன், நீங்க என்னை பார்த்து அழுவீங்க. நான் உங்களை பார்த்து ஏதோ கிண்டல் அடிக்கிறேன்னு வச்சுங்களேன், நீங்க திருப்பி என்ன பண்ணுவீங்க, கிண்டல் பண்ணுவீங்க. ஏன் இந்த சோசியல் மீடியாவும் மற்ற காரியங்களும் மனுஷனை அடிமைத்தனத்துல வச்சிருக்குன்னா, நீங்க அதை பார்த்து பார்த்து அதே மாதிரி நானும் ஆகணும்னு நினைப்போம். ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இதை நானும் செய்யணும்னு நினைப்போம். ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது ஒரு சீரியல் பார்க்கணும், அதுல ஒரு குடும்ப பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், ஆமால நம்ம குடும்பத்துல இந்த மாதிரி நாமளும் இதே மாதிரி என்ன பண்ணணும், நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவோம், நம்ம மைண்ட் சொல்லும். இப்ப பாருங்க, எப்படிப்பட்ட அடிமைத்தனத்துல நீங்களும் நானும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கோம். அப்ப நீங்களும் நானும் எப்பொழுது மீட்கப்படுகிறோமோ அப்பொழுதுதான் இந்த அடிமைத்தனத்திலிருந்தும் இந்த சிறையிருப்பில் மீட்கப்படும் பொழுது நித்திய மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது.